பாரதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ்கிட்ட வந்து ஆதித்யா வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி அக்கா வாக்கா வந்து மாடிக்கு போய் விளையாடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப சரி வா விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆதித்யா வந்து தியா ரூமுக்கு போகிறாங்க. போய் பார்த்தோன்னே இந்த பக்கம் வந்து அழகாக ஒரு பொம்மை இருக்குது. அந்த பொம்மையை பார்த்தோன்னே இந்த பக்கம் ஆதித்யாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுது. உடனே வந்து அதை எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்து மாடியிலேருந்து வராங்க. தமிழ் வந்து கேட்குறாங்க, இதை ஏன் எடுத்த, இது நம்மளுது இல்லை இல்லை அப்படின்னு கேட்டோன்னே, அது எனக்கு தெரியாதா, ஏன் நம்ம அப்பா வந்து இந்த வீட்டில் நமக்காக ஒரு பொருள் கூட எடுத்துக்க கூடாது, யார் என்ன சொல்ல போகிறாங்க? இல்லை ஆதித்யா, நம்ம இப்படிலாம் வந்து செஞ்சால் சரியாக வராது, தேவையில்லாமல் பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்கிறப்ப, அக்கா நம்ம முன்னாடி மாதிரி தனியாக கிடையாதுக்கா, நமக்காக வந்து நம்ம அப்பா இருக்காங்க, விடு, நீ எதுக்காக வந்து இது ஒரு பெரிய விஷயமா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பொம்மை எடுத்துகிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே வந்து மீராவும் சரி இந்த பக்கம் மித்ரா அவங்க பாட்டி எல்லாருமே வந்து நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். உடனே வந்து டக்குன்னு வந்து அந்த பொம்மையை பிடுங்கிட்டு, யாரை கேட்டு நீ வந்து எங்கள் வீட்டில் உள்ள பொருள் எல்லாம் எடுக்கிற, ஏதோ வந்து போனால் போகுதுன்னு விட்டால் ஒன்றெல்லாம் வந்து என்னமோ இந்த வீட்டுக்கே வந்து எல்லாமே எல்லா பொருளும் உன்னோடது சொந்தம் மாதிரி நினச்சிக்கிட்டு இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் எடுக்கிற, என் பொண்ணோடதெல்லாம் வந்து பொம்மையெல்லாம் நீ எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சத்தம் போடுறாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னே வந்து தமிழ் வந்து கேட்குறாங்க, இங்கே பாருங்கள் அவன் ஏதோ தெரியாமல் எடுத்துட்டான், அதுக்காக இப்படியா பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து தம்பி அழைச்சிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வந்தோடனே இந்த பக்கம் கரெக்டாக பாட்டிக்கிட்டேயும் லக்ஷ்மி அம்மா கிட்டேயும் வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னா அடுத்த நாள் காலையில் கரெக்டாக இங்கே ஆதி வந்து ஹாலில் உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் எல்லாரும் முன்னாடியும் வந்து ஆதி முன்னாடியே வந்து இந்த பக்கம் கேட்குறாங்க. மித்ரா பாட்டி கொஞ்சம் அதிகமாகவே பேசுகிறாங்கன்னே சொல்லலாம். ஆமாம், நாங்கள்லாம் வந்து உங்களை போனால் போகுதுன்னு இந்த வீட்டில் வச்சுருக்கோம், அப்படி இருக்க சூழ்நிலையில் யார் யார் என்னென்ன செய்யணுங்கிறது கூட தெரியாது அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு அதுக்கு தான் வந்து பழசெல்லாம் மறந்து போயிடுச்சு பாரு, இந்த வீட்டில் ஒரு வேலை சொன்னால் கூட செய்ய மாட்றான் அப்படின்னு சொன்னால், இங்கே பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அலமேலு பாட்டி வந்து செமையாக மாஸ் காட்டுறாங்கன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. நாங்கள் ஒன்றும் இந்த வீட்டோட வேலைக்காரங்க கிடையாதுமா, ஏதோ எங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறதுனால உங்களுக்கு வந்து ஆள் இல்லைங்கிறதுக்காக ஒத்தாசை செய்கிறோம் தவிர தேவையில்லாமல் எங்களை பார்த்து வந்து தப்பாக பேசாதீங்க. அது சின்ன பையன் ஏதோ வந்து ஆசையாக ஒரு விஷயத்தை உங்கள் வீட்டில் வந்து விளையாடுறதுக்காக எடுத்துட்டான், அதுக்காக இப்படிலாம் வந்து பேசுவீங்களா, நீங்கள் செய்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மாவும் கூட சேர்ந்துக்கிட்டு பாரதிக்காக வந்து பேசுகிறாங்கன்னே சொல்லலாம். ஆமாம், இதே உங்கள் வீட்டு பையனாக இருந்தால் பொண்ணாக இருந்தால் நீங்கள் இப்படிலாம் பேசுவீங்களா அப்படிங்கிறப்ப, எங்கள் வீட்டு பசங்கள்லாம் வந்து இந்த மாதிரி அல்பத்தனத்துக்காக ஆசைப்பட மாட்டாங்க, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க, நாங்கள் வந்து கரெக்டாக அவனெல்லாம் வந்து வளர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து அப்பா இல்லாமல் தானே இந்த மாதிரிலாம் வந்து வளர்த்துருக்கீங்க இவனை, அதனால தான் வந்து இவன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி மேற்கொண்டு ஒரு தப்பாக கோவத்தில் வந்து ஒரு வார்த்தையை வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதிக்கு வந்து டக்குன்னு கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். இது வரைக்கும் பொறுத்துட்டு இருந்த ஆதி வந்து இந்த பக்கம் நிறுத்துங்க, தேவையில்லாமல் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய மூடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கை தூக்கி கத்த ஆரம்பிச்சிடுறாங்களேன்னு சொல்லலாம்.
என்ன ஆச்சு ஆதி அப்படின்னு சொன்னோன்னே, மித்ரா இந்த தயவு செஞ்சு சொல்கிறேன், இவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஒரு வார்த்தை அந்த குடும்பத்தை பற்றியோ இந்த பசங்களை பற்றியோ யாரை பற்றியாவது வந்து தப்பாக வந்து வார்த்தைகள் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் இந்த ஆதியோட வந்து சுயரூபத்தை பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கோவத்தில் வந்து சத்தம் போடுறாங்க. என்ன ஆதி எதுக்காக இப்படி பேசுகிற? பின்ன நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒரு ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்காக, அதுவும் ஆதித்யா எடுத்தாங்கிறதுக்காக அதான் திருப்பி கொடுத்துட்டான்ல, அப்படிப்பட்டதை அதுக்காக போய் போய் ஒன்று நம்ம பெரிய மனுஷன்தனமாக வந்து நடந்துக்கணும். அப்படி இல்லைன்னா சில விஷயங்கள் விட்டு கொடுத்து போக தெரியணும். ரெண்டு கட்டானா வந்து மேற்கொண்டு வந்து வம்படியாக அவங்கள அழைச்சிட்டு வந்துட்டு நான் தான் உதவி செய்கிறேன், நான் தான் செய்கிறேன், நான் தான் செய்கிறேன்னு இப்படி நீங்கள் சொல்லி காட்டுறீங்க பார்த்தீங்களா, இது வந்து ரொம்ப வந்து மோசமான விஷயம். நீங்கள் முதல்ல வந்து ஒன்று யாருக்கு செஞ்சாலும் அந்த செய்கிற விஷயத்தை வந்து சொல்லி காட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஆதி வந்து சொல்லிட்டு, தேவையில்லாமல் இவங்க குடும்பம் வந்து என்னை நம்பி நான் தான் அழைச்சிட்டு வந்தேன் தவிர உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்கள், நான் வேணால் அவங்கள அழைச்சிட்டு வெளியில் போயிடுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே மித்ரா அப்படிலாம் அவசரப்படாத ஆதி, நான் பார்த்துக்கிறேன்னு சத்தம் போடுறான். அதான் ஆதி வந்து சொல்கிறான்ல, அதை கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்டால் தான் என்ன, தயவு செஞ்சு நீ இனிமேல் வந்து அவங்கள பற்றி யாரையும் பற்றி தப்பாக பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, இருக்கிற பிரச்சனையே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே எல்லோரும் வந்து ஆதி வந்து எல்லாரையும் உள்ளே போக சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு தமிழில் வந்து அழைச்சிட்டு இந்த பக்கம் ஆதித்யா அழைச்சிட்டு மாடிக்கு போ போய் அவங்க ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மித்ரா என்ன செய்கிறேன்னு தெரியாமல் தடுமாற.